Welcome to Sastika Samayal. Today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதை நம்ம சுட சுட சாதம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முருங்கைக்காய் தொக்கு பண்ணுறதுக்கு நான் ஒரு முருங்கைக்காயை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், 2 பழுத்த தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 1/4 கப் அளவு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் இது கூட கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இது கூட பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போய் வந்துருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ 2 நிமிஷத்துக்கு முருங்கைக்காய் எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். கிளறி விட்டுக்கலாம். இப்போ முருங்கைக்காய் வந்து 2 நிமிஷம் எண்ணெயிலே வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம், மசாலா எல்லாம் சேர்கிற அளவுக்கு. இப்போ இது கூட எடுத்து வச்சிருக்கிற 1/4 கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு அழகாக வந்துருச்சு. இப்போ இந்த கடைசியில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம சுட சுட சாதம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.